ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் ஐப்பசி மாதம் 27ஆம் தேதி 13/11/2024 நவம்பர் மாதம் அன்று புதன்கிழமை பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:05 10:05 வரை, மாலை 4:40 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:40 11:45 வரை, மாலை 6:30 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. குளிகை காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:12. இன்றைய திதி இன்று காலை 10:21 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:30 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய அமிர்த யோகம் இன்று அதிகாலை 3:30 வரை அமிர்த யோகம், பின்பு காலை 6:11 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 10:21 வரை பாலவம், பின்பு இரவு 9:14 வரை கௌளவம், பின்பு தைத்துளம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று அதிகாலை 3:30 வரை மகம், பின்பு பூரம். இன்று பூரம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சுக்கு செயலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது உங்களுக்கு. இன்றைய ராசி பலன் பார்ப்போம். முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்புக்கு பார்த்தா உங்களுக்கு கணவனும் மனைவிக்குள்ளே இருந்து வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகளாக நீங்கி அந்யோன்யம் ஏற்படும் நாளாக இருக்க போது உங்களுக்கு. உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய போகுது உங்களுக்கு. உங்களுடைய நண்பர்கள் கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. புதிய முதலீடு சார்ந்த சில விஷயங்களுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் கிடைக்க போகுது. கொஞ்சம் வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கொள்வது நல்லது உங்களுக்கு. தடைப்பட்ட சில பணிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது உங்களுக்கு. சக ஊழியர்களிடம் சிறு சிறு விவாதங்களும் மனஸ்தாபமும் தோன்றி மறையக்கூடிய ஒரு நிலையில் இந்த பணிகள் இருக்க போது. மற்றபடி ஒரு வரவு நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். ரிஷபராசி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய சுபகாரியம் தொடர்பான சில எண்ணங்கள்லாம் நிறைவேற போது உங்களுக்கு. உங்களுடைய கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்க போது உங்களுக்கு. உங்கள் வாடிக்கையாளருடைய எண்ணங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். தந்தை வழி உறவால் உங்களுக்கு கொஞ்சம் அனுகூலம் ஏற்பட போகுது. உங்களுக்கு சமூக பணியில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் உங்களுடைய செல்வாக்கு மேம்படக்கூடிய ஒரு நிலையிலும் உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலம் கொஞ்சம் பாராட்டுதலை பெறக்கூடிய நிலையும் இருக்க போது உங்களுக்கு. மற்றபடி தாமதங்கள் மறையும் நாளாக இருந்தால் அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்கள் வியாபாரத்துக்கு கொஞ்சம் ஒரு முன்னேற்றமான சூழல் ஏற்பட போது உங்களுக்கு. உடன் இருப்ப வகையில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கக்கூடிய நாளாகவும், குழந்தைகள் வகையில் ஒரு அனுகூலம் ஏற்படும் நாளாக அமையுது உங்களுக்கு. மனசு கொஞ்சம் வியாபார நிமித்தமான சிந்தனைகள்லாம் மேம்பட போது. அக்கம்பக்கத்தில் இருக்கவங்களாம் கொஞ்சம் உங்களோட கொஞ்சம் ஒரு அந்யூன்யமாக இருக்க போகிறாங்க. வர்த்தக பணிகளில் கொஞ்சம் வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாகும். வரவுக்கேற்ற செலவு இருக்கக்கூடிய ஒரு செலவு இருந்தாலும் அமையுது உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். கடகராசி பார்த்தா உங்களுக்கு வெளி வட்டாரத்துடைய மதிப்பு மரியாதை உயரப்போகுது உங்களுக்கு. தந்தை வழியில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செஞ்சு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் ஒரு திறமையான ஆளாக இருக்க போகிறீங்க. நீங்கள் உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போது. பணிபுரிகின்ற இடத்துல கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. பழைய வாகனங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்க போது. புது வாகனம் வாங்க வாய்ப்பு இருந்தால் வாங்கிக்க. மற்றபடி அனைவருடைய ஆதரவையும் பெறக்கூடிய ஒரு ஆதரவு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சிம்ம ராசி என்று பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளால் கொஞ்சம் அலைச்சலாம் ஏற்பட போகுது உங்களுக்கு. பழைய நினைவுகள்லாம் கொஞ்சம் வந்து ஒரு மனசுக்கு ஒரு குழப்பத்தையும் தடுமாற்றம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட போகுது உங்களுக்கு. வியாபார சார்ந்த செயலில் கொஞ்சம் பொறுமையாக முடிவெடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதே சமயத்தில் முடிவெடுக்கிற விஷயத்தில் கொஞ்சம் தடுமாற்றங்களும் ஏற்படலாம். ஆனால் கொஞ்சம் அந்த முடிவை கொஞ்சம் தள்ளி போடுவது நல்லது உங்களுக்கு. உறவினை பற்றிய ஒரு புரிதல் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள போகிறீங்க. எதிர்காலம் குறித்த கொஞ்சம் சிந்தனைகள்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போது. சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும், எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் ஒரு ஆர்வம் குறைபாடு உள்ள ஆர்வம் இன்மை நாளாகவும் அமைப்போது உங்களுக்கு என்று பார்த்துக்குங்க. மற்றபடி அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னிராசி பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய தவறி போன சில ஆவணங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமைப்போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உயர் அதிகாரி கொஞ்சம் ஆதரவு இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் பணி செய்கிற இடத்துல கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சுமூகமாக ஏற்பட போகிறது. மனதை ஒரு புதுவிதமான ஒரு தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. நண்பர்கள் வேலை ஒரு மகிழ்ச்சியான சூழலை உண்டாகக்கூடிய ஒரு நாளாகவும், சிந்தனை போக்கில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகியும், கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. மற்றபடி அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வெற்றி நிறைந்த நாளாக இருந்தால் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம்.
துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய கடன் சார்ந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைவதற்கான ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு தாய்மான வழியில் ஒரு அனுகூலம் ஏற்பட போகுது. தூரத்தி உறவினர் வழியில் கொஞ்சம் உங்களோட வருகையால் உங்களுக்கு மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. வழக்குகளில் நல்ல ஒரு தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஆனால் மனசுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷம் ஏற்பட போகுது. இந்த கால்நடை பணிகள்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகிற நாளாக அமைப்பது உங்களுக்கு. மறைமுக எதிர்ப்பெல்லாம் கொஞ்சம் அறிந்து கொண்டு செயல்படக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. உங்களுடைய ஆலோசனையில் சிறு சிறு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது உங்களுக்கு. மற்றபடி கொஞ்சம் வருத்தங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் மறையக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விருச்சிக ராசி பார்த்தா உங்களுக்கு அக்கம் பக்கத்து வீட்டாவுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்க போகுது. கலைப்பணி நல்ல ஒரு ஈடுபாடும் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. புதிய ஒப்பந்தம் சார்ந்த சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. உங்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு உங்களுக்கு காரியத்தை முடித்து கொள்ள போகிறீங்க. அந்தளவுக்கு உங்களுடைய திறமையை நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. நீங்கள் இன்றைக்கி பணிமாற்ற சிந்தனைகள்லாம் கொஞ்சம் ஏற்பட போகுது. உங்களுக்கு புதுமையான விஷயங்களை கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் அனைத்து விஷயம் ஒரு நன்மை பெறக்கூடிய நன்மை நிறைந்த நாளாக அமையுது உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். தனுசு ராசி பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய வீடு பராமரிப்புக்கான செலவெல்லாம் கொஞ்சம் ஏற்பட போகுது. உங்களுக்கு நண்பர் வழியில் கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு தடைப்பட்ட பணியெல்லாம் கொஞ்சமாக கொஞ்சம் முடிக்கக்கூடிய ஒரு ஆரம்ப நாளாக இருக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய தாய் வழியில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. நிலுவையில் இருந்து வந்த சரக்குகள்லாம் கொஞ்சம் விற்பனை ஆவதற்கும் புது புது ஆர்டர் கிடைக்கிறதுக்கான ஒரு சிறப்பான நாளாக இருக்க போகுது. உங்களுக்கு சொத்து சம்மந்தமான வழக்கெல்லாம் கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு முடிவும் நன்மையும் கிடைக்க போகுது. உங்களுடைய சிந்தனை போக்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆர்வம் நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மகர ராசி பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் மின்னணு சாதனங்கள்லாம் வாங்கிட்ட போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் கொஞ்சம் சிறு சிறு பழுது ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு சகோதர வழியில் ஒரு நன்மை ஏற்பட போகுது. உங்களுக்கு இப்படி விமர்சன பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் தோன்றி மறையக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. மறைமுகமாக இருந்து வந்த சில எதிர்ப்புகளை புரிந்து கொண்டு அதை நீங்கள் சிறப்பாக கையாள போகிறீங்க. தள்ளிப்போன சில ஒப்பந்தங்கள்லாம் மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்க போகுது. உத்தியோக பணியில் கொஞ்சம் திருப்தியான ஒரு சூழல் ஏற்பட போகுது. உங்களுக்கு சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புத நாளாகும். நீங்கள் போட்டிகளை சந்திக்கக்கூடிய ஒரு போட்டி நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்பராசி பார்த்தா உங்களுக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள்லாம் கொஞ்சம் லாபத்தை நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய பொருளாதார விஷயங்கள்லாம் கொஞ்சம் மேன்மை ஏற்பட போகுது. பார்வை தொடர்பான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய நாளாக இருக்க போகுது. உங்களுக்கு கனிவான பேச்சுக்களால் நல்லா நன்மையை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் மற்றவர் சூழ்நிலையை அறிந்து செல்வதை உங்களுடைய மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உயரப்போகுது. தானிய வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்களுக்கு கல்வி பணியை கொஞ்சம் ஆர்வம் உண்டாகக்கூடிய ஒரு ஆர்வம் நிறைந்த நாளாகவும் அமைதி நிறைந்த நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம்.
மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இந்த பெற்றோர் வழியில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. நீங்கள் இந்த விதண்டாவாத பேச்சுக்கள், தேவையற்ற பேச்சுக்களை குறைப்பது நல்லது உங்களுக்கு. கல்வியில் கொஞ்சம் ஏற்றம் இறக்கமான சூழல் தான் ஏற்பட போகுது. கொஞ்சம் கல்வியிலும் கவனமாக இருங்க. நண்பர்களிடம் கொஞ்சம் எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த அந்த உதவி கிடைக்காது. புதிய முயற்சியில் கொஞ்சம் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. அக்கம் பக்கத்தை கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க உங்களுக்கு. அதே சமயத்தில் உயர் அதிகாரிடம் கொஞ்சம் வேகத்தோடு செயல்படுவது நல்லது உங்களுக்கு. மற்றபடி அனைத்து விஷயங்களிலும் ஒரு உயர்வு நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். இன்றைய நாள் அனைத்து அன்புகளுக்கும் ஒரு நல்ல நாளாகவும் ஒரு சிறப்பான நாளாக அமையணும்னு ஆண்ட வேண்டிக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி மழை பெய்யுது இன்றைக்கி ஃபுல்லாகவே. அதனால் இந்த மழை நேரத்தை கொஞ்சம் வந்து நீர்நிலைக்கு போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. வாகனம் ஓட்டுறதுல கவனமாக இருங்க. மின் சார்ந்த பொருட்களை பயன்படுத்தி கவனமாக இருங்க. இந்த மின்சார கம்பங்கள்லாம் மாடுலாம் கட்டுவது, ஆடு கட்டுவதெல்லாம் கொஞ்சம் தவிர்ப்பு நல்லது. உங்களுடைய பாதுகாப்பை கொஞ்சம் உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.